மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரண நிதியை வழங்க மறுத்து வரும் மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வாழ்வாதாரத்தை பாதுகாக்க
வாழ்வாதாரத்தை பாதுகாக்க
ஒன்றிய மோடி சர்க்காரே,
ஒன்றிய மோடி சர்க்காரே,
நிவாரணம் வழங்கிடு,
நிவாரணம் வழங்கிடு.
ஒன்றிய மோடி சர்க்காரே,
ஒன்றிய மோடி சர்க்காரே,
சிதைக்கப்பட்ட சிறு குறு தொழில்களை
சிதைக்கப்பட்ட சிறு குறு தொழில்களை
பாதுகாக்க நிவாரணம் வழங்கு,
பாதுகாக்க நிவாரணம் வழங்கு.
பல ஆயிரம் விவசாயம்
பல்லாயிரம் விவசாயம்
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு
நிவாரணம் வழங்கிடு, நிவாரணம் வழங்கிடு,
உரிய நிவாரணம் வழங்கிடு.
தமிழகத்தில் கடந்த மாதம் மழை வெள்ளத்தால் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள், அதேபோன்று தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். இந்த மழை வெள்ள பாதிப்பிற்காக தமிழக அரசு மத்திய அரசிடம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிவாரண உதவி வழங்குமாறு கேட்டுள்ளது. ஆனால் நிவாரண நிதி இதுவரை வழங்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட வாழ்வாதாரம் இழந்துள்ள மக்களுக்கு தமிழக அரசு கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிவாரண உதவியை மத்திய அரசு வழங்காததை கண்டித்தும் மாநில உரிமைகளை பறிக்கும் நடவடிக்கையை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தூத்துக்குடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
டிசம்பர் மாதம் நாலு ஐந்து தேதிகளில் சென்னையிலே துவங்கிய புயல் மழை பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களை கடுமையாக தாக்கியது. இன்று வரையிலே மழை வெள்ளம் ஓய்ந்தபாடில்லை. இப்போது கடைசி கட்டமாக டெல்டா மாவட்டங்களில் பெய்திருக்கிற மழை பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் சென்னையிலே ஏற்பட்ட வெள்ளம் வரலாறு காணாத வெள்ளத்தினால் சென்னை உள்ளிட்ட காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அதைவிட மோசமான பாதிப்புக்கு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டமும் பாதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழை ஒரே நாளிலே பெய்ததன் காரணமாக இந்த அளவுக்கு சேதாரம் ஏற்பட்டு தூத்துக்குடி மக்கள் இன்ன வரையிலே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பவில்லை. இன்றைக்கும் தூத்துக்குடி நகரத்தில் இருக்கிற சில பகுதிகளில் வெள்ளம் வந்து ஏறக்குறைய பதினைந்து இருபது நாட்களுக்கு பிறகு கூட இன்னமும் அந்த வெள்ளம் வடியாத அளவுக்கு மோசமான நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. வீடுகள் இன்னும் மீட்கப்படவில்லை. பல வீடுகளிலே ஏற்பட்ட சேதாரம் தவிர்க்கப்படவில்லை. அதே போல விவசாய நிலங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல நிலங்களிலே மண் மூடி சாகுபடிக்கு லாயக்கற்ற நிலமாக அந்த நிலம் மாறி இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் செய்யப்பட்ட சாகுபடிகள் மொத்தமும் பல மாவட்டங்களில் அழிந்திருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் உள்பட சிறு குறு தொழில்கள், சிறு இரு இருசக்கர வாகனங்கள், நாலு சக்கர வாகனங்கள், வியாபாரிகள் உள்ளிட்ட அனைவரும் இன்றைக்கு மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாகியிருக்கிற இப்படிப்பட்ட நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசு இதுவரையில் அப்படி ஏற்பட்ட இழப்புகளுக்கு ஓரளவுக்கு நிவாரணத் தொகை வழங்கி ஓரளவுக்கு இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து மக்களை காப்பாற்றுகிற நடவடிக்கையை தமிழக அரசும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் என்பது நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விவசாய நிலங்கள் மற்றதுக்கும் நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்ட சூழ்நிலையில் மொத்தத்திலே தமிழக அரசு இதுவரையிலே முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். முதலமைச்சர் நேரடியாக சென்று பிரதமரை பார்த்து வற்புறுத்தி இருக்கிறார். பிரதமர் திருச்சிக்கு வந்த போது மீண்டும் ஒரு முறை வற்புறுத்தி இருக்கிறார். மத்திய குழு இன்றைக்கு கூட இரண்டாவது முறையாக தூத்துக்குடி மாவட்டம் வர இருப்பதாக சொல்லுகிறார்கள். வந்து வந்து மத்திய குழு என்னதான் ஆய்வு பண்றாங்கன்னு தெரியல. ராஜ்நாத் சிங் வந்து பார்த்தாரு. அப்புறம் பார்த்தா நிர்மலா சீதாராமன் வந்து அவருடைய பங்கு பார்த்தாரு. வர்றவங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு ஏதோ சுற்றுலா கண்காட்சியை பார்த்துட்டு போற மாதிரி போறாங்களே தவிர இதுவரையிலே அரசுக்கு எந்த நிவாரணத்தையும் அவர்கள் வழங்கவில்லை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கேட்கிற சூழ்நிலையில் இன்னும் முப்பத்தி ஏழு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அப்ப தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய மோடி அரசாங்கம் பழிவாங்குகிற ஒரு போக்கிலே தான் செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் நிச்சயமாக பார்க்கிறோம். கடந்த ஐந்து ஆண்டுகளிலே ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கோடி இழப்பு இயற்கை இடர்பாடுகளால் ஏற்பட்ட இழப்புக்கு நஷ்டஈடு கேட்ட போது வெறும் ஐயாயிரம் கோடியைத்தான் அவர்கள் கொடுத்திருக்கார். நாலு சதமானம் தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இதே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அவர்கள் கேட்டதை விட அதிகமான தொகையை வழங்கியிருக்கிற வரலாறும் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு மோடியை பார்த்து, மோடி ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து நாம் கேட்க விரும்புவதெல்லாம், தமிழ்நாட்டை எப்ப எதற்காக இப்படி வேண்டும் என்றே பழிவாங்குகிறது? தமிழ்நாட்டு மக்கள் விரும்பி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறார்கள். உங்க ஆட்சி வரல, உங்களுக்கு ஜால்ரா போடுற ஒரு ஆட்சி இல்லை என்கிற காரணத்தினால் இப்படி செய்வீங்களா என்பதுதான் ஒரு கேள்வி. நீங்க சொல்ல போனா அதிமுக ஆட்சி காலத்துல கூட நீங்க கேட்டதை கொடுக்கல. ஆகவே தமிழக மக்களை வஞ்சிக்கக்கூடிய, தமிழக மக்களை பழிவாங்கும் போக்கிலே தான் ஒன்றிய மோடி அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் அழுத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே இப்படிப்பட்ட இந்த போக்கை வலியுறுத்த வேண்டும். ஒன்றிய ஒன்றிய அரசு இதற்கு மேலும் தாமதிக்காமல் தமிழக அரசு கேட்டிருக்கிற அந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதியினை வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைக்கு தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மேலும் பல கட்சிகளையும் இணைத்து அடுத்த கட்ட போராட்டம் நடத்துவதை பற்றி நாங்கள் ஆலோசிக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
இந்த போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் நேற்று நடந்தது, அது நிறைவேற்றி.
அதை பத்தி உங்களுக்கு
இல்ல, அது ஏற அது இல்ல இல்ல அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை அவங்க வற்புறுத்தி இருக்கிறாங்க. நீதிமன்றத்தினுடைய தலையீட்டுல பொதுமக்களுக்கு இடர்பாடு ஏற்படக்கூடாது என்கிற அடிப்படையில் அந்த போராட்டத்தை ஒத்தி வைச்சிருக்கிறாங்க. நிச்சயமா அரசு அந்த கோரிக்கையை பரிசீலனை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே வற்புறுத்திக்கிறோம். திரும்பவும் நாங்கள் வற்புறுத்துறோம்.
சார், அது போக தமிழக அரசு வந்து பல பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்க முறையாக கணக்கெடுப்பு நடத்தாம ஆறாயிரம் ஒரு பகுதிக்கும் ஆயிரம் ரூபா ஒரு பகுதிக்கும் கொடுத்துருக்காங்க. இதை பத்தி இன்னும் எல்லா பகுதிக்கும் ஆறாயிரம் கொடுக்கும் நிறைய பேர் வாங்காம கூட இருக்காங்க. அதை பத்தி சார்.
இல்ல இல்ல அதாவது தூத்துக்குடி, சென்னை மாவட்டம், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள்ல அதிகமான வெள்ளம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட இடங்கள்ல அந்த பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள்ல வீடுகளுக்கு ஆறாயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்காங்க. மற்ற இடங்கள்ல சாதாரண பாதிப்பு இருக்கிற இடத்துல ஆயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னும் என்னன்னா எல்லாருக்கும் இந்த ஆறாயிரம் ரூபாய் மட்டும் இல்லை, இன்னும் கூடுதலாகவே அறிவிக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வற்புறுத்தல். ஆனா மத்திய அரசு இது வரைக்கும் ஒரு பைசா கூட நிதி கொடுக்கலன்னா மாநில அரசை எவ்வளவு தூக்கி சுமக்க முடியுங்கிறது தான் கேள்வி. மாநில அரசு ஏற்கனவே கடன் சிக்க நெருக்கடியில் இருக்கிற சூழ்நிலையில மொத்த நிவாரணத்தையும் மாநில அரசே செய்யணும்னா அப்ப மத்திய அரசாங்கத்துக்கு நாம ஏன் வரி கொடுக்கணுங்கிற கேள்வி எல்லாம் எழும்புது இல்லை. எல்லா வரியும் நமக்கே வசூலித்துக் கொள்கிற உரிமை கொடுத்தா இன்னோட இதை விட ரெண்டு பங்கு நம்ம நிதி கொடுக்கலாம், எல்லாருடைய தேவையும் நம்ம நிவர்த்தி பண்ணலாம். எனவே இன்னைக்கு தமிழக அரசு அவங்களால முடிஞ்சதை கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அது போதும்னு நான் சொல்லல, அது போதும்னு நான் சொல்லல. இதை மேலும் அதிகரிக்க வேணும்னா மத்திய அரசு நிதி கொடுக்கணுங்கிறது தான்.